வணக்க நண்பர்களே, நம்ம கிட்ட மூலிகை மருந்து ஒருத்தர் வாங்கி நல்ல ஒரு ரிசல்ட் பார்த்திருக்காரு. அவருடைய ரிவ்யூ நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அதை நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன், நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய மூலிகை மருந்துகள் எல்லாமே நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டா கிடைக்கும்ன்றது இந்த ஒரு ரெக்கார்டே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாட்சி. அதனால வாங்க வீடியோக்குள்ள போய் கேளுங்க. அவர் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி பேசுறாருன்னு சொல்லுங்க. நான் மூலிகை மாத்திரை யானை பிக் போட்டது வாங்கினேன் சார், வேற லெவல்ல ரிசல்ட் இருக்கு சார், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குன்னு. கணக்கு வழக்கு இல்லாம என்ஜாய் பண்ணலாம் போல இருக்கு சார், நினைக்கும் போதெல்லாம் வந்து விருப்பத்தன்மை வருதுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாரு. அந்த ரெக்கார்டை நான் உங்களுக்காக பிளே பண்ணி காட்டுறேன், பாருங்க. வாங்க ரெக்கார்டை கேளுங்க.
ஹலோ.
சார் வணக்கம்.
ப்ரோ, உங்கள்ட்ட அந்த யானை பிக் போட்ட ஒரு மாத்திரை வாங்கியிருந்தோம்ல ப்ரோ.
சரிங்க சார்.
அது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. மாத்திரை ரொம்ப நல்ல பலன் இருக்குது.
சரிங்க சார். ஓகே
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
ஓகே.
வேற ப்ரோ வேற வேற ஏதோ கேட்கணும்னு நினைச்சேன் ப்ரோ. இந்த மாத்திரை எடுத்தது இதுக்கப்புறம் நான் வேற ஏதாவது மாத்திரை எடுக்கலாமா எப்படி ப்ரோ?
அது உங்களுடைய விருப்பம் சார்.
விருப்பம், பிரச்சனை இல்லை, அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஓகே ப்ரோ, இது ஒரு கம்மி ரேட்டுக்கு ஒரு மாத்திரை சொல்லுங்களேன். இது முடிஞ்ச அப்புறம் அது வாங்கலாம்னு இருக்கேன்.
ஓகே சார். இப்போ எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க இந்த யானை?
இப்போ 13,500 ரூபாய் ப்ரோ.
13,500. இதை விட கம்மியாக 7,500.
7,500. அது என்ன நேம் என்ன ப்ரோ?
அது வந்து மாணிக்க ரத்ன புருஷா.
மாணிக்க ரத்தன புருஷா.
ஆமா ஆமா.
ஓகே, 7,500. Okay okay. மன்மத சுஸ்திரான்னு ஒன்று வச்சிருந்தீங்களா ப்ரோ?
அது 8,500.
அது 8,500. ஓகே ப்ரோ, நான் இது நல்லா இருந்துச்சுன்னா மாத்திரை இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அது வாங்கலாம்னு இருக்கேன்.
நம்மளது எல்லாமே நம்ம இங்க என்ன சொல்றோமோ அந்த வேலையை மட்டும்தான் சார்.
ஆமா, ஆனா நினைச்சு நினைச்சு பார்க்கல ப்ரோ.
அது
அது என்ன சொல்றது, ஒரு நாள்லயே மல்டிபிள் டைம்ஸான விரைப்பு இருந்துச்சு. அது நான் நினைச்சே பார்க்கல இந்த அளவுக்கு
சரிங்க சார். ஒரு டேப்லெட் எடுத்தா குறைஞ்சது ஒரு 7 டைம் 8 டைம் உடல் உறவு எடுக்கலாம்.
ஈடுபடலாம். ஆமா ப்ரோ, அந்த லெவலுக்கு இருந்து ப்ரோ. நம்ம எப்படின்னா இது கம்மியாகுங்கிற மாதிரி நினைச்சோம், அந்த லெவலுக்கு இருந்துச்சு இது.
Okay okay. நீங்க எந்த ஊர்ல இருந்து சார் பேசுறீங்க?
Kanyakumari bro.
Kanyakumari. Okay sir. உங்களுக்கு age sir?
23 bro.
Okay sir. Okay, நன்றி சார்.
ப்ரோ ஒரு சின்ன ஒரு டவுட் ப்ரோ.
ஓகே, சொல்லுங்க சார்.
என்ன என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் தான் கேட்டாரு. நான் அப்போ அவருக்கு வந்து இந்த ப்ராப்ளம் எதுவும் இல்லை, பட் லாங் டைமுக்கான மாத்திரை கேட்டாரு.
சரி.
அப்போ நான் வந்து இந்த எக்ஸ் கோல்டுலாம் நீங்க சொல்லுவீங்கல்ல ப்ரோ, அதை சொன்னேன்.
ஆமா
அப்போ சொன்னேன், நீங்க வந்து மாத்திரை யூஸ் பண்ற டைம் கைப்பழக்கம் பண்ணிடக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனா அதான் நம்ம ஊர் ஆட்கள்லாம் நாசால இருக்க வேண்டியவனுங்க இங்க இருக்கானுங்க.
ஆமா.
அவரு கேக்குறாரு, ப்ரோ கைப்பழக்கம் தானே பண்ணக்கூடாது, நான் சும்மா அந்த நம்ம அந்த உறுப்பை ரப் பண்ணி அந்த மாதிரி பண்ணலாம்ல, தப்பு இல்லைன்னு கேக்குறாரு. இது என்ன ப்ரோ சொல்றதுக்கு நான் அவர்கிட்ட?
அது அவங்களுடைய விருப்பம் சார். அவங்க எங்க இதனால யாரும் திருந்த போறது கிடையாது
இல்ல இல்ல, ஆக்சுவலா நீங்க சொன்ன மாதிரி கைப்பழக்கம் தானே பண்ணக்கூடாது, இது தப்பா சரியான்னு தெரியல ப்ரோ எனக்கு. தப்பா எப்படி ப்ரோ?
சார். அது வந்து எப்படின்னா சார், இப்போ வந்து பெண்களுடைய உறுப்புல ஈடுபடுறது அதனுடைய வேகம் வேற, இதனுடைய வேகம் வேற.
ம், ஆமா. இல்ல அது அவர் என்ன சொன்னாருன்னா, கைப்பழக்கம் பண்ண மாட்டேன் ப்ரோ, மத்தபடி அதை ரப் பண்ணி சும்மா தடவி எடுத்து வச்சு அதுல ஒரு இன்பம் கிடைக்கும்ல சின்னதா அந்த.
அதெல்லாம் பண்ணி அது அவங்களுடைய விருப்பம் சார். அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல, இல்ல அது வந்து நம்ம இப்போ கைப்பழக்கம் பண்ண ஒரு பிரச்சனை வருமா, இதனால அந்த பிரச்சனை வருமான்னு அவர் கேட்டாரு என்கிட்ட.
நம்ம அதுல பாதி பிரச்சனை அதுல வரும்.
புரியல ப்ரோ.
இப்ப கை பழக்கம் பண்றதுல முழு பிரச்சனை வருதுன்னா இதுல வந்து 50% அந்த பாதிப்பு வரும்.
வரும். ஓ ஓகே ஓகே. ஓ அதுதான் ப்ரோ. அப்போ அவருக்கு நான் என்ன மாத்திரை ப்ரோ? ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு மட்டும் தான் கேட்கிறாரு. அது என்ன மாத்திரை
என்ஜாய்மெண்ட்டுக்காக மட்டும்தான் எக்ஸல் கோல்டே போதும், அதே போதும்.
போதுமா? Okay bro, okay bro.
Okay sir,
நான் அப்போ அவர்கிட்ட கேட்டு சொல்றேன் bro.
okay sir, okay.
ஆ okay, ரொம்ப நன்றி ப்ரோ.
உங்க டேப்லெட் நல்லா இருந்ததா?
என்ன ப்ரோ?
டேப்லெட்லாம் நல்லா இருந்ததா?
ஆ நல்லா இருக்கு ப்ரோ எல்லாமே.
Okay okay sir,
இன்னும் 32 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன் மாத்திரை.
சரிங்க சார். ஓகே okay sir, okay, நன்றி.
ம் okay bro, thanks bro, thank you.
என்ன நண்பர்களே, ரெக்கார்டை கேட்டிருப்பீங்க நான் நம்புறேன். நம்மளுடைய மூலிகை மாத்திரைகள் எல்லாமே நம்ம என்ன சொல்றோமோ ரிசல்ட் அதுதான் கிடைக்கும். நம்ம கிட்ட காசுக்கு ஏத்த மாதிரி பொருட்கள் வந்து ஏராளமா இருக்கு. நம்ம கிட்ட லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்குமே மூலிகை மருந்துகள் இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு மூலிகை மருந்துங்க. நம்மளுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய சூப்பரான ப்ராடக்ட் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. தேவைப்படுறவங்க இந்த வீடியோல தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். மறுபடியும் சொல்றேன், நம்மளுடைய மூலிகை மாத்திரைகள் என்னென்ன மாதிரி வேலைகள் செய்யும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த முதல் மாத்திரை சாப்பிட்ட முதல் நாளே வந்து மாத்திரையை சாப்பிட்ட முதல் நாளே வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நேரம் விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துங்க. அதே மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா விரப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. விந்து வெளியேறிட்டாலுமே அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த ஒரு மூலிகை மருந்தை நீங்க சாப்பிடும் போது 7ல இருந்து ஒரு 8 வாட்டி ஒரு நாளைக்கு டயர்டாகாம உடல் உறவுல ஈடுபட முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ப்ராடக்ட் சூப்பரா இருக்கும். எல்லாருமே வந்து ரிவ்யூ நல்லா தான் சொல்றாங்க. ஆனா சிலர்லாம் வந்து பர்மிஷன் கொடுக்கறது கிடையாது. பர்மிஷன் கொடுக்கறவங்களுடைய ரிவ்யூ மட்டும் நம்ம எடுத்து யூடியூப்ல போஸ்ட் பண்ணிடுவோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். உங்களுக்கும் மூலிகை மருந்துகள் தேவைப்பட்டால் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் நான் அனுப்பி தரேன். சூப்பர் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராடக்ட், மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் இந்த இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும், உங்க மனைவி கூட திருப்தியா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோல தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் நான் அனுப்பி தரேன். சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராடக்ட், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம்.